எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 55, நீளம் 163ன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 9000 சதுரடி கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. mayiladuthurai டு தருமபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு குடவுன்லாம் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. லோ பட்ஜெட் லேண்டாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. சதுரடி ரேட்டு 1200 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. 9000 சதுரடிக்கிட்டே இருக்குது. குடவுன் கட்டுறதுக்கு, அது இல்லாமல் கமர்ஷியல் பர்பஸுக்கு ஸ்மால் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுத்தெரு பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 55, நீளம் 163ன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பாக பட்டா லேண்டாக கிளியர் டாக்குமெண்ட்டாக இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.